உள்ளாட்சி அமைப்புகளில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அறப்போரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே களப்பலி ஆனவர்கள் மேலவளவு முருகேசன் மற்றும் அந்த கிராமத்தை சார்ந்த ஏழு பேர். அவர்களின் நினைவு நாள் இன்று ஜூன் முப்பது. மேலவளவிலே நிறுவப்பட்டிருக்கிற விடுதலை களம் என்னும் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் அந்த மாவீரர்களை நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இயற்றப்பட்டு தொண்ணூற்றி ஐந்திலே நடைமுறைக்கு வந்தது. அதன் பிறகு நடந்த படுகொலைதான் தொண்ணூற்றி ஏழிலே நடந்த படுகொலைதான் மேலவளவு படுகொலை. அந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு போதிய இழப்பீட்டை அப்போதைய சூழலில் அரசு வழங்கவில்லை. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற வகையில அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தோம். அந்த கோரிக்கை அப்படியே நிலுவையில் இருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளரை ஆதரித்து நான்காம் தேதி ஐந்தாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறோம். நான் இரண்டு நாட்கள் அந்த தொகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட உள்ளேன். கள்ளச்சாராய சாவுகள், நச்சு சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் அவ்வப்போது நிகழ்ந்து வருகின்றன. இதற்கு முழு மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு. அரசு மதுபானம் என்பது தீர்வாக இருக்க முடியாது. நச்சு சாராய சாவுகளால் ஏற்படுகிற பாதிப்பை விட சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது. இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாழ்பட்டு வருகின்றனர். இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு பேர் இழப்பு என்பதை அரசு உணர வேண்டும். ஆகவே மாநில அரசு அரசுகள் மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசும் மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும். மதுவிலக்கு கொள்கையை காந்தியடிகள் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற சமகால தலைவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆகவே தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும். மெத்தனால் என்கிற நச்சு ஆல்கஹால் கள்ளச்சந்தையிலே புழங்குகிறது. அதற்கு பின்னால் ஒரு கும்பல் இயங்குகிறது. அந்த மாஃபியா கும்பல் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது அந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிற திருத்தம் தண்டனையை அதிகரிக்க செய்கிறது அல்லது காவல்துறை அதிகாரிகளின் மீது பொறுப்பை சுமத்துகிறது என்பது சற்று ஆறுதலான ஒன்றாக இருந்தாலும் கூட முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும். அது திமுகவுக்கு, திமுகவின் எதிர்காலத்திற்கு பெரிய அளவிலே வெகு மக்களிடையே செல்வாக்கை பெருக்கும். குறிப்பாக தாய்மார்கள் பெரிய நன்றிக்கடன் பட்டவர்களாக இருப்பார்கள்.